ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். விஜய் காவேரியை பிரிக்கிறதுக்காக ராகினி பண்ண எல்லா வேலையும் விஜய் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிவின் வீட்டுக்கு ரீச் ஆனதுமே காவேரி நினச்சி ரொம்பவே யோசிச்சுட்டு இருப்பாரு. பேசாமல் நம்ம காவேரிக்கு கால் பண்ணியே சொல்லிடலாம், விஜய் வந்துட்டு அங்கே சேஃபாக தான் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறது. ஏன்னா காவேரியும் அங்கே விஜய் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதா குமரன் அண்ணா சொன்னார். விஜய் வந்துட்டு அந்த அளவுக்கு காவேரியை லவ் பண்ணுறான். பட் வந்துட்டு அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். காவேரி இங்கே விஜய் என்ன பண்ணுவாரோ எது பண்ணுவாரோன்னு நினச்சி ரொம்பவே பயத்தில் இருப்பா போல இருக்குது. பட் விஜய் சொன்ன எல்லா விஷயத்தையும் காவேரி கிட்ட பேசாமல் சொல்லிடலாமா? விஜய்க்கு வேற ஹாஸ்பிட்டலில் சிக்னல் சுத்தமாக கிடைக்கல, காவேரி கிட்ட பேசவே இல்லை, அவள் எப்படி பயந்துட்டுருக்காலும் நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. நம்ம அட்லீஸ்ட் காவேரிக்கு இந்த ஹெல்ப்பாவது பண்ணலாம். அவள் இந்த மாதிரி விஜயை பற்றின எல்லா விஷயத்தையும் விஜய் காவேரியை பற்றி நினைக்கிறது, விஜய் வெண்ணிலா வந்துட்டு எப்படியெல்லாம் கேர் பண்ணிக்கிறாரு, எந்த மோட்டோவில் வந்துட்டு வெண்ணிலா வந்துட்டு டேக் கேர் பண்ணிட்டுருக்காருங்கிறது எல்லாத்தையும் காவேரிக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா அவள் கண்டிப்பாக ஆறுதலாயிருவா. அவங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. விஜய் சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் கூட பொறாமல் வரவே கிடையாது. காவேரிக்கு இப்படி ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்குன்னு நினச்சி நானும் சந்தோஷம்தான் பட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்ருக்காரு. அங்கே காவேரி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கா கிட்ட பயங்கரமாக விஜய் பற்றி புகழ்ந்து தள்ளிட்டு இருப்பாங்க. கங்கா சொல்லுவாங்க, காவேரி நீ எப்படியெல்லாம் வந்துட்டு விஜயை மாற்றிருக்கேன்னு நினச்சாலே எனக்கு புல் அரிக்குது. அவ்வளோ ஆட்டிடியூடாக அவ்வளோ திமிராக இருந்த மனுஷனை இந்த அளவுக்கு சாஃப்டாக உன் மேலே வந்துட்டு இப்படி உருகி உருகி லவ் பண்ணுற மாதிரி உன் மேலே இவ்வளோ அன்பை கொட்டுற மாதிரி நீ அவர் எப்படி மாற்றின? இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சில சமயம் எனக்கே பொறாமையாக இருக்குது. பட் உனக்கு இப்படி ஒரு லைஃப் கிடைச்சதுன்னு நினச்சி எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது காவேரி. அதனால நீ எக்காரணத்தை கொண்டும் விஜயை வந்துட்டு நீ விட்டுறாத, யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாத. நீ விஜய் கூட மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும். விஜய் தாண்டி உனக்கு கிடைச்சிருக்க கிஃப்ட் அப்படின்ற மாதிரி கங்கா சொல்லிட்டு இருக்க. காவேரியும் ஆமாங்க்கா, விஜய் மாதிரி ஒருத்தரை வந்துட்டு நான் கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் கொடைக்கானலிருந்து கடவுள் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து தள்ளியிருப்பார் போல இருக்குது. என் லைஃப்பில் எல்லாமே டோட்டலாக மாற்றி நடந்துட்டுருக்கு, எல்லாமே நெகட்டிவாக நடந்திருக்குன்னு எவ்வளோ நாளும் நான் யோசித்து அழுதுட்டு இருந்திருப்பேன், எவ்வளோ நாளும் வந்துட்டு டிப்ரெஷன்லேயே இருந்திருப்பேன். பட் விஜய் மாதிரி ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் கடவுள் எனக்கு இந்த அளவுக்கு சோதனை கொடுத்துருக்காருன்னு விஜயை கல்யாணம் பண்ணி இப்போ அவர் என் மேலே காட்டுற அன்பில் தான் நான் புரிஞ்சிருக்கேன். அதனால் நான் ஒரு காலத்துலேயும் அவரை சந்தேகப்பட மாட்டேக்கா. ஏன்னா அவர் என் மேலே வச்சிருக்க அன்பு உண்மையானது. அதே மாதிரி நான் அவர் மேலே வச்சிருக்க பாசமும் சரி லவ்வும் சரி கடல் அளவை விட பெருசு. அவர் எவ்வளோ அன்பை காட்டுறாரோ அதுக்கு மேலே நான் அவர் மேலே உயிரே வச்சுருக்கேன்க்கா. ஸோ அவரை எக்காரணத்துக்கு கொண்டு நான் விட்டுற மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். கங்காவும் சரி நான் வரேன் இருடி, ஒரு பத்து நிமிஷம் இரு, அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கங்கா கிளம்புவாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிவின் காவேரிக்கு கால் பண்ணுவாங்க. நிவின் காவேரிக்கு கால் பண்ணதுமே எப்படி காவேரி இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக கேட்க, நிவின் சொல்லுங்கள் நிவின் நான் நல்லா இருக்கேன், யமுனா எப்படி இருக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு இவங்களும் கேஷுவலாக பேசுவாங்க. உடனே நிவின் சொல்லுவார், எனக்கு நடந்த எல்லா விஷயமும் தெரியும் காவேரி, நீ என்கிட்ட எதையும் மறைக்க ட்ரை பண்ணாத, உனக்கு சங்கட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்கிட்ட சொல்கிறதுக்கு, பட் இருந்தாலும் பரவாயில்ல, குமரனை நான் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னார், இப்போ உனக்கு ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை சால்வ் ஆகிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆ ஓகே தான் நிவின், நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி ரொம்ப மரியாதையாக கேஷுவலாக பேசுவாங்க.
சரி, நான் உன்கிட்ட ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். நீ விஜய் வெண்ணிலாவை நினச்சி கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். விஜய் வந்துட்டு வெண்ணிலா மேலே இருக்கிற ஒரு அக்கறையில் தான் வந்துட்டு அந்த பொண்ணு கூட இருக்காரு. அவளுக்காக வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அவளை சரி பண்ணிடணுன்ற ஒரு குற்ற உணர்ச்சினால மட்டும்தான் வந்துட்டு வெண்ணிலாவை இந்த அளவுக்கு கவனிச்சிட்ருக்காரு. நான் இப்போ தான் போய் ஹாஸ்பிட்டலில் குமரன் அண்ணா கூட போய் விஜயை பார்த்துட்டு வந்தேன். ஸோ அவர் ப பேசின எல்லா பேச்சிலுமே, அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையிலுமே காவேரி காவேரின்னு நீ மட்டும்தான் இருந்த. ஸோ அவர் உன் மேலே அவ்வளோ அன்பும் அவ்வளோ பாசத்தையும் வச்சுருக்காரு. ஸோ உன்னை விட வந்துட்டு அவர் அதிகமாக உன்னை நேசிக்கிறாரு. ஸோ வந்துட்டு நீ வெண் விஜயும் வெண்ணிலாவையும் நினச்சி கவலைப்பட வேண்டாம், அதை சொல்லறதா இருந்தால் கூப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. கண்ணெல்லாம் பயங்கரமாக கலங்கிரும். நிவின் வாயிலிருந்தே வந்துட்டு இந்த மாதிரி வார்த்தை வருதே, நிவின் கிட்ட விஜய் எந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளை பற்றி சொல்லியிருந்தாருன்னா நிவினே டைரெக்டாக கால் பண்ணி நம்மக்கிட்ட இதெல்லாம் சொல்லுவார். விஜய் மேலே என் விஜய் என் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்காரா, இவ்வளோ பாசம் வச்சிருக்காரா, எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு என்னை இவ்வளோ பெருமையாகவும் என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிறதையும் சொல்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. உடனே நிவின் கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு தெரியும் நிவின், பட் இருந்தாலும் சுச்சுவேஷன் எப்படி இருக்குங்கிறதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன். என்ன இருந்தாலும் வெண்ணிலா வந்துட்டு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்னால வந்துட்டு மெமரி லாஸ்னால ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்னு சொல்லி இருக்கும்போது நம்ம ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். அந்த ஒரு கன்சர்ன் தான் வந்துட்டு அவருக்கும் இருக்குது. அதை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். என்னோடய சுச்சுவேஷன் இப்போ சரியில்லை, ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும், பட் அதை எப்படி ஃபேஸ் பண்ணுங்கிறது தான் எனக்கு தெரியாது. இந்த தடவையும் அதே மாதிரி தான் வந்திருக்கு. வெண்ணிலான்ற கேரக்டர் முன்னாடி அவர் லைஃப்பில் இருந்திருக்கு, பட் நான் அவர் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் அவர் கம்ப்ளீட்டாக வந்துட்டு சேஞ்ச் ஆகிட்டாரு. பாஸ்ட் லைஃப்பை வந்துட்டு விட்டுட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருந்தோம், பட் சடனாக வந்துட்டு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கு, அதை நாங்கள் சமாளிச்சுக்கிறோம். நீங்கள் கால் பண்ணி இந்த அளவுக்கு சொன்னதே பெருசு. நீங்கள் இப்படிலாம் பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நிவின். நீங்கள் போய் அவரை ஹாஸ்பிட்டலில் மீட் பண்ணி இவ்வளோலாம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. Thank you so much Nivin, உங்களை என்னால் மறக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஜென்டில்மேன், நீங்கள் எவ்வளோ நல்லவருன்னு நீங்கள் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் காமிச்சிட்டே இருக்கீங்க. யமுனா ரொம்ப கொடுத்து வச்சவ நிவின், thank you so மச்னு திரும்பி சொல்லுவாங்க. உடனே நிவின் சொல்லுவார், அதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்துட்டு உன்னோட லைஃப்பை பார்த்துக்கோ. நீ எனக்கு என்ன பிரச்சனை கொடுத்துருந்தாலும், நீ எவ்வளோ துரோகம் பண்ணியிருந்தாலும் நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். ஸோ விஜய் உன் மேலே அன் வச்சிருக்கிற அன்பு வந்துட்டு அவ்வளோ பெருசு, அவ்வளோ ஆழமானது. உங்கள் ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. இந்த பசுபதியோ இல்லை வந்துட்டு ராகினியோ ஏதாவது உனக்கு பிரச்சனை கொடுத்தாங்கன்னா நீ வந்துட்டு கண்டிப்பாக விஜய் கிட்ட சொல்லலாம், அவர் பார்த்துக்குவாரு. நீ யார்கிட்டயும் எதுக்காகவும் எப்போவுமே தலை குனிஞ்சு நின்றாத, யாரை பார்த்தும் நீ பயந்துராத. எப்படி நீ கொடைக்கானலில் போல்டாக இருந்தியோ, எப்படி அவங்க கிட்ட போய் போல்டாக தனி ஆளாக சண்டை போட்டையோ, தனி ஆளாக அவங்கள எதிர்த்து நின்னியோ, அதே மாதிரி நீ இங்கேயும் ஒரு யாரை கண்டு எதுக்காகவும் வந்துட்டு பயப்படாத. நான் கேள்விப்பட்டேன் ராகினி வந்துட்டு உன்னை ரொம்ப நாளாக வந்துட்டு இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தா, வெண்ணிலா வந்துட்டு விஜய் விஜய் கூட சேர்த்து வச்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க உன்னை ரொம்ப நேரம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்ததா குமரன் சொன்னார். பட் நீ எதுக்காகவும் பயப்படாத காவேரி, நான் அதை ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். சரி நான் வச்சிரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்க, thank you Nivin, thank you so much, வச்சிருங்க அப்படின்ற மாதிரி காவேரியும் சொல்லிட்டு கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் காவேரியோட சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது. விஜய் வந்துட்டு நிவின் கிட்டேயே இந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு, என்னை அவ்வளோ லவ் பண்ணுறதா சொல்கிறாரு, நீ இல்லாமல் விஜய் இல்லை அப்படின்ற அளவுக்கு விஜய் சொல்லியிருக்காருன்னா எவ்வளோ என்னை லவ் பண்ணுவார், நான் தான் அவர் ஒரு செகண்ட் சந்தேகப்பட்டுட்டேன், இதுக்கு வெறும் சந்தேகமெல்லாம் இல்லை, எனக்கு நி விஜயை பற்றி நல்லாவே தெரியும், என்னோட என்னோட லவ்வையும் அவரோட லவ்வையும் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எங்களோட லவ் எவ்வளோ பியூரானது எவ்வளோ உண்மையானதுன்னு தெரிஞ்சு தான் நான் வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். என்னோட நம்பிக்கையில் வந்துட்டு வீண் போகவே இல்லை. நான் நினச்சது ஒன்றே ஒன்று தான், வெண்ணிலாவை கூட்டிகிட்டே வந்தாலும் விஜய் கண்ணு முன்னாடி நான் தான் வந்து நிற்கணும், விஜய்க்கு நான் தான் முக்கியம்னு சொல்லணுன்ற மாதிரி நினச்சி தான் வெண்ணிலாவை இங்கே அழைச்சிட்டு வந்தேன். அதே மாதிரி தான் இப்போ விஜயும் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இதுவே போதும் கடவுளே, thank you so much. நான் இப்போ உடனே போய் விஜயை பார்த்தே ஆகணும். அவருக்கு கால் பண்ண வர கால் போகவே மாட்டேங்குது. அங்கே அவர் தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவர் அங்கே தனியாக கஷ்டப்படுறாருன்னு சொல்லி தான் குமரனும் நிவினும் போயிருக்காங்க அங்கே. ஸோ அவர் கஷ்டப்படும் போது நான் இங்கே தனியாக இருந்தேன்னா வந்துட்டு அது நல்லா இருக்காது. அவரோட கஷ்டத்தில் வந்துட்டு நம்ம துணை நிற்கணும், நம்ம எப்பவுமே அவர் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கங்கா கிட்டேயும் சொல்லாமல் வேக வேகமாக வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போவாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் ரீச் ஆயிடுவாங்க. கரெக்டாக நிவின் குமரன் அந்த டைமில் தான் வந்துட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு வேற ஒரு ரூமுக்காக போயிருப்பாங்க. விஜய் அங்கே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே காவேரி ஓடி வந்து ஹக் பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டல்லையே. அங்கே இருக்க சில சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க. ஸோ என்ன என்ன காவேரி என்னாச்சு, ஏன் இன்ன இந்த டைமுக்கு இப்படி வந்திருக்க? நான் தான் சொன்னேன்ல காவேரி, தாத்தா கிட்ட தான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்ல, ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கேன். சடனாக வெண்ணிலாக்கு வேற ஃபிட்ஸ் வந்துருச்சுமா, அதனால தான் வீட்டுக்கு வர முடியல. நீ ஏன் பயந்துட்டியா? சாரி காவேரி, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணாதது தப்பு தான். உனக்கு சுத்தமாக சிக்னலே கிடைக்கலடி, என்னடி பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் என்ன இவ்வளோ கேஷுவலாக சொல்லிட்டீங்க, என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லைல்ல, நீங்கள் என்கிட்ட பேசி எவ்வளோ நாளாச்சு, என் மூஞ்சை பார்த்து நீங்கள் எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, நான் சாப்பிட்டேனா தூங்கலையா, என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல்ல அப்படின்ற மாதிரி கோவமாக வந்துட்டு கொஞ்சுவாங்க. உடனே விஜய் சொல்லுவார், சேச்சா அப்படிலாம் இல்லைம்மா, உனக்கே தெரியும்ல வெண்ணிலா எந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்தான்னு, அதை தாண்டி என்னால் எதுவுமே யோசிக்க முடியல காவேரி, பட் ஒவ்வொரு செகண்டும் வந்துட்டு உன்னோட ஞாபகத்தில் தான் இருந்தேன். இப்போ கூட பாரு, வெண்ணிலாவை உள்ளே அட்மிட் பண்ணிவிட்டு காவேரி நீ என்ன பண்ணிகிட்ருப்ப, ஏது பண்ணிகிட்ருப்ப, தூங்கியிருப்பியா இல்லையா, உனக்கு சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, என்னோட டயல் பேட் எடுத்து பாருடி, நான் எவ்வளோ டைம் உனக்கு டயல் பண்ணியிருக்கேன்னு, ஒரு டைம் கூட உனக்கு ரீச் ஆகலை, இந்த ஹாஸ்பிட்டலில் வேறு சுத்தமாக சிக்னல் கிடைக்கல, sorry Kaveri, thousand time sorry Kaveri உன்னை ஹர்ட் பண்ணதுக்கு, வெண்ணிலா விஷயத்தில் நான் நிறையவே உன்னை ஹர்ட் பண்ணியிருக்கேன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. இந்த டைமுக்கு நீ இவ்வளோ ஓடி வந்திருக்கேன்னா தூங்காமல் கூட நீ எந்த அளவுக்கு இதவே நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருப்ப. ஒரு பக்கம் ராகினி அஜய் வேறு உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, பத்தாத குறைக்கு வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நானும் உன்கிட்ட சரியாக பேசாமல் உன்கிட்ட வந்துட்டு எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணாமல் நீ புரிஞ்சுக்குவேன் நீ புரிஞ்சுக்குவேன்ற அந்த இதுலேயே வந்துட்டு இருந்துட்டேன், சாரி காவேரி அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு உங்களை புரிஞ்சுக்க முடியுங்க, உண்மை உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாமலாம் கிடையாது, பட் இருந்தாலும் வெண்ணிலா இருக்கும்போது நீங்கள் என்கிட்ட எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கீங்க, வெண்ணிலா முக்கியமாக நான் முக்கியமான்ற ஒரு கொஷின் தான் வந்துட்டு எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பயத்தில் தான் வந்துட்டு நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். பயந்து பயந்து வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏண்டி உனக்கு தெரியாதா, இது என்ன கேள்வி, என்னை கோவப்பட வைக்காத காவேரி, வெண்ணிலா வந்துட்டானா நான் வெண்ணிலா பின்னாடி போயிடுவேனா, இது கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியாதுல்ல, அப்புறம் என்னடி லவ் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ இல்லைங்க சாரிங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட சரியாக பேசாதது தான் சொன்னேன், பட் என் என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா, வெண்ணிலா என்ன இந்த உலகத்தில் யார் வந்தாலும் காவேரி தான் விஜய்க்கு முக்கியங்கிறது எனக்கு தெரியாதா, அந்த தெரிஞ்சதுனால தான் அந்த ஹோப் இருந்ததுனால தான் உங்களை நான் வெண்ணிலாவை வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே நிறுத்தினேன். நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க, அடுத்தது என்ன யோசிப்பீங்கிறது கூட எனக்கு தெரியாதா, இதை கூட புரிஞ்சிக்க முடியாமல் தான் நான் உங்கள் கூட குடும்பம் நடத்தினேனா அப்படின்ற மாதிரி கேட்க, thank you so much Kaveri அப்படின்ற மாதிரி ஹக் பண்ணி நெத்தியில் கிஸ் பண்ணுவார். அம்மா நான் உனக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தேனே, அதை கூட நீ படிக்கலையா, அதை படிக்காம தான் வந்துட்டு ரெண்டு நாளாக என்கிட்ட பேசாமலும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு திடீர்னு ஓடி வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன லெட்டருங்க, அந்த மாதிரி ஒரு லெட்டர் நான் பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல, அடி மக்கு ஆர்வ கோளாறு, டேபிள் மேலே தாண்டி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்தேன், அது கூடவா உனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ நான் வேற வந்துட்டு மறந்துருப்பேன் போல இருக்கு, தூக்கத்தில் இருந்தேங்க, அதை படிக்காம இது மிஸ் பண்ணியிருப்பேன் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நேற்று நான் கா நீ கால் அட்டன் பண்ணி நான் வந்துட்டு நைட்டு வரக்கு லேட் ஆகும், இந்த மாதிரி வெண்ணிலாக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குன்னு சொல்லும்போது ஊன்னு சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்கெங்க நான் உங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணேன், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, ஏன் இப்படி திடீர்னு மாற்றி மாற்றி சொல்கிறீங்க, வெண்ணிலாவோட ஸ்ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு எல்லாமே மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கும் மூளை குழம்பிருச்சா அப்படின்ற மாதிரி சிரிச்சுட்டே கேட்க, ஏ காவேரி ஜோக் பண்ணாத, காமெடியெல்லாம் இருக்கட்டும், நான் சீரியஸாக தான் சொல்கிறேன், உனக்கு கால் பண்ணி நான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணேன், நீ ஊ ஊன்னு மட்டும் சொன்ன, அதுக்கப்புறம் சிக்னல் இல்லையோன்னு சொல்லிட்டு கட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, சத்தியமாக நான் அட்டன் பண்ணவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி உன்னோட கால் கால் ஹிஸ்ட்ரி எடு அப்படின்னு சொல்லி மொபைலை செக் பண்ணுவார். மொபைலில் இந்த மாதிரி விஜய் கால் பண்ண மாதிரி எந்த ஹிஸ்ட்ரியுமே இருக்காது, ராகினி ஆல்ரெடி எல்லாத்தையுமே டெலீட் பண்ணி வச்சுருப்பாங்க. என்ன என் கால் வந்த மாதிரியே இல்லை, நான் என் மொபைலை காட்டுறேன் பாருன்ட்டு என் அவரோட மொபைலை காட்டுவார். மொபைலில் பாரு நான் உன் கூட எவ்வளோ செகண்ட் பேசியிருக்கேன்னு, கிட்டத்தட்ட டூ மினிட்ஸ்க்கு மேலே உங்ககிட்ட பேசியிருக்கேன், நீயும் ஊ ஊன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன், அப்போ என்னவா இருக்கும், இதெல்லாம் யார் வேலையாக இருக்கும், மொபைலில் கால் வந்த மாதிரியே எந்த ஹிஸ்ட்ரியுமே இல்லை, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ராகினியோட வேலை தான், இவ்வளோ அன்கான்ஷியஸாவாக காவேரி இருப்ப, அவள் இந்த அளவுக்கு ரூம்குள்ளே வந்து உன் மொபைல் எல்லாம் எடுக்கிறானா, அப்போ கண்டிப்பாக அந்த லெட்டரையும் அவள் தான் எடுத்திருப்பா, இத்தனை வேலையும் பண்ணது அவ தானா அப்படின்ற மாதிரி கேட்க, கண்டிப்பாக அவளாக தாங்க இருக்கும், எனக்கு இப்போ தாங்க தோணுது, அவள் ஒவ்வொரு வாட்டியும் நான் உங்ககிட்ட உங்கள் கூட கால் பண்ணும்போதும் சரி, நான் பெட்ரூமில் தனியாக உட்காந்துட்டு இருக்கும்போதும் சரி, அடிக்கடி வந்து வந்து என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாள், ஸோ அவள் தான் அந்த லெட்டரையும் எடுத்திருப்பா, அண்ட் மொபைல்லையும் வந்துட்டு கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் டெலீட் பண்ணி நீங்கள் கால் பண்ணாத மாதிரி அவள் காமிச்சிட்டு எங்கிட்டே வந்து என்னை ரொம்ப ஏற்றி விட்டுக்கிட்டே இருந்தாங்க, விஜய் உன்னை சுத்தமாக மறந்துட்டாரு, இந்த வீட்டிலேருந்து நீ கிளம்பிடு அப்படின்ற மாதிரி என்னை ரொம்ப பயப்படுத்திட்டு இருந்தா, இப்போ தான் எனக்கு ஒன்றுன்னா புரிய ஆரம்பிக்குதுங்க, அவளுக்கு போய் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, விடு விடு நீ அவளை எதுவும் பண்ணாத, அவளை தனியாக நான் நிறைய கவனிக்க வேண்டியது இருக்குது, வெண்ணிலாவோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததும் வெண்ணிலா வெண்ணிலாவை முதல்ல தனியாக செட்டில் பண்ணிவிட்டு அந்த ராகினியும் அஜயும் நான் தனியாக வந்துட்டு பூசை கொடுத்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ இதெல்லாம் நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகிக்காத காவேரி, இப்போ தயவு செய்து நீ வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடு, நான் நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சேச்சா இல்லைங்க, நீங்கள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் போய் அங்கே நிம்மதியாக தூங்க முடியாது, நானும் இங்கே ஹாஸ்பிட்டல்லே இருக்கேன், வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், அடுத்தது அவளுக்கான ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாம், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் நான் எப்படிங்க நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு இருக்க முடியும், நீங்கள் கஷ்டப்படும் போது உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேனா, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேனா, அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிக்கும்போது விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டி, அதுக்கு தான் கடவுளாக பார்த்து உன்னை எனக்கு அனுப்பியிருக்காரு, thank you so much Kaveri அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஹக் பண்ணுவார்.